மரம் வளர்ந்தால் மழை பெய்யும், மழை பெய்தால் புல் வளரும். மரம் வளர்ந்தால் மழை பெய்யும், மழை பெய்தால் புல் வளரும். புல் வளர்ந்தால் மாடு தின்னும், மாடு தின்றால் பால் கொடுக்கும். விதை விழுந்தால் செடி முளைக்கும், செடி வளர்ந்து மரமாகும். விதை விழுந்தால் செடி முளைக்கும், செடி வளர்ந்து மரமாகும். மரம் வளர்ந்தால் மழை பெய்யும், மழை பெய்தால் புல் வளரும். மரம் வளர்ந்தால் மழை பெய்யும், மழை பெய்தால் புல் வளரும். புல் வளர்ந்தால் மாடு தின்னும், மாடு தின்றால் பால் கொடுக்கும். பால் குடித்தால் பாப்பா வளரும், பாப்பா வளர்ந்து பழம் தின்னும். பால் குடித்தால் பாப்பா வளரும், பாப்பா வளர்ந்து பழம் தின்னும். பழம் தின்றால் விதை கிடைக்கும், விதை விழுந்தால் செடி முளைக்கும். விதை விழுந்தால் செடி முளைக்கும். பழம் தின்றால் விதை கிடைக்கும், விதை விழுந்தால் செடி முளைக்கும். பழம் தின்றால் விதை கிடைக்கும், விதை விழுந்தால் செடி முளைக்கும். செடி வளர்ந்து மரமாகும், செடி வளர்ந்து மரமாகும். செடி வளர்ந்து மரமாகும், செடி வளர்ந்து மரமாகும். தானே தானனே தானானே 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 தானனே.
நன்றி, வணக்கம்.